அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பள்ளி தான் மஸ்ஜிதுல் கமாமா. 3 பள்ளின்னு சொல்லியிருப்போம்ல, அதில் ஒரு பள்ளி கமாமா, கமாமா பள்ளி. ஏன் இதுக்கு கமாமா அப்படின்னு இதுன்னா, நம்ம காலையில் 3 வரலாறு சொல்லியிருப்போம். ரசூலுல்லா நஜாசி மன்னருக்கு தொழு வச்சுருக்காங்க இந்த இடத்துல. 2 பெருநாள் தொழுகையை தொழு வச்சுருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப பஞ்சம் ஏற்பட்டதும் இஸ்திஸ்கா மலை தொழுகை ரசூலுல்லா தொழு வச்சுருக்காங்க. மக்கள் எல்லாத்தையும் அழைச்சி ரசூலுல்லா மலை தொழுகை தொழு வைக்கும்போது இந்த இடத்துல இருந்து தொழு வச்சாங்க. இதெல்லாம் வந்து திடல் மாதிரி இந்த இடத்துல தொழு வைப்பாங்க ரசூலுல்லா. அது மாதிரி அந்த இடத்துலையும் தொழு வைப்பாங்க, அந்த இடத்துலையும் தொழு வைப்பாங்க. இதெல்லாம் ஒரு திடல் மாதிரி. அப்படி தொழு வச்சுட்டு இருக்கும்போது சரியான வெயில் நேரம்னால அல்லாஹு தாலா நிழலை வச்சு, இந்த மேகத்தை வச்சு அல்லாஹு தாலா நபிக்கு வந்து நிழல் கொடுத்தான். அதனால கமாம்னா மேகம்னு அர்த்தம். மேகத்தினுடைய பள்ளின்னு இதுக்கு பேராக வச்சுட்டாங்க. கமாமா பள்ளியினுடைய உட்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இது எல்லாமே மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்தில் தான் எல்லாமே. ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல இமாமத்து பண்ணாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து திடல் தொழுகை, பெருநாள் தொழுகை, அதே மாதிரி தொழுகை நடத்திருக்காங்க. சூப்பராக இந்த கல்லுலாம் பழங்காலத்து கல் பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக கட்டியிருக்காங்க. இது ஒரு தனி மாடல். இது பெண்களுக்குள்ள பகுதி. இதுதான் மஸ்ஜித் கமாமா.